சவான நோடரே கடிகண்ணா திண்டு பீடவள சயாதிந்து எழிய பீடவுள மக்கள் சந்தங்கி நூல்தோட சவு என்னிஹச்சவான கண்ணீனின கை வரள சன்னிங்க ராயார எரி தோட்ட செண்ணிங்க ராயார எரி தோட்டின பணதாக ங்கி நவலா சுழதாவய் அரசின சௌவான அரசியனின் கைபருள நரசிங்க ராயா ரட்டு நரசிங்க ராயார எளிதாட்டின் பனதாக சொன்னங்கி நவலா சுழதாவய் நீர் இல்ல தங்க நீர் ஆகியாவரமாக முனதாய் ರಾಜ ದೊಡ್ಡವರ ಮಗ ಮುಣದ ಮದಿ ಮಗ ಹಸರ ಛತ್ತರಿಗಿ ನೆರಳಿಗೆ ಕೆಸರಿಲ್ಲದ ಕೆಸರ ಆಗ್ಯಾವ ಹೆಸರಿಗೆ ದೊಡ್ಡವರ ಮಗ ಮುಣದ ಹೆಸರಿಗೆ ದೊಡ್ಡವರ ಮಗ ಮುಣದ ಮದಿ ಮಗ ಹೆಸರ ಛತ್ತರಿಗಿ ನಳಿಗೆ ಅಂದರ ಮ್ಯಾಗಿನ ಹಾದ ಹೋ ஜ இன்னொந்த நீ மதி மகன அக்காரு பிழையாழ அந்த மீனுவா இன்னொந்த ஜவான் இலாய இன்னொந்த நீ ஜவணி லா மதி மகன தங்கியரு